அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 8/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
அப்போதான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க யூடியூப் சேனல்ல உற்சாகம் டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் சொல்லிட்டு அதுல வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏற்றுங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதில் அவங்க வந்து ஓகே இது பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாழ்க்கையில் உன்னதமான குறிக்கோள்களை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை சிறிது சோதிக்கும் நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று இறுக்கமான வேலை காரணமாக பிஸியாக இருப்பீர்கள். பணியில் வெற்றி காண உங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக துணையுடன் பேசும்போது விரக்தியை வெளிப்படுத்துவீர்கள். அதை தவிர்க்க நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுங்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணப்படலாம். அதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலமாக வெற்றியை காண்பீர்கள். இன்று உயரத்தை தொடுவதற்கான உந்துதல் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை அதிக முயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். பொறுமையுடன் இருந்தால் வளர்ச்சி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சிறிது அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி சம்பந்தமான வளர்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. இன்று கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் சில சம்பவங்கள் நடக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் தேக ஆரோக்கியம் சற்று நன்றாக இருக்க போகிறது. நேர்மறை எண்ணத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களது விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். இன்று முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை சாதகமானதாக இருக்காது. வேலையின் போது கவனக்குறைவு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சில குறைபாடுகள் காணப்படலாம். அதில் கவனம் செலுத்தினால் அமைதியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். பல்வலியால் இன்று அவதிப்பட நேரிடலாம். உணவில் கட்டுப்பாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களது செயல்களை சிறந்த முறையில் செய்ய அத்தகைய ரிலாக்ஸாக இருக்க செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை வேலையில் நல்ல முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இன்று பணியை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அமைதியை பராமரிப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் தாராளமாக இருக்கும். ஊக்கத்தொகையாகவோ அல்லது இதர சலுகையாகவோ இன்று நீங்கள் பணத்தை பெறுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக ஆரோக்கியம் இருக்க போகிறது. இன்றைய நாளை நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியின் வளர்ச்சி குறித்த கவலை காணப்படலாம். தற்போதைய கடமைகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பு குறைபாடுகள் காரணமாக இன்று குடும்ப உறவில் அசாதாரணமான நிலை இருக்கும். முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று சாதகமானதாக இல்லை. ஸ்திரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு அல்லது தோல் வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய பயம் காரணமாக தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். அதனால் உங்களது முன்னேற்றத்தில் தடை இருக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டியது மிகவும் முக்கியம். இன்று நீங்கள் தொழில்முறை அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை அன்பின்மை காரணமாக குடும்ப நல்லுறவு பாதிக்கப்படலாம். குடும்பத்திற்கு ஏற்ற நேரத்தை ஒதுக்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இல்லை. உங்களது செலவீனங்கள் அதிகரித்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. வயிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திட்டமிட்ட செயல்களின் மூலமாக நீங்கள் வெற்றி காண முடியும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அமைதியையும் மன நிறைவையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழ்நிலை சுமூகமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரித்து நடந்தால் இன்று குடும்பத்தில் அமைதி நிலவும். அதனால் குடும்ப அங்கத்தினருள் நல்லுறவு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது வருமானம் அதிகரித்து காணப்படும். உங்களால் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று உங்கள் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். அதிகம் யோசிக்காமல் பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. அத்தியாவசியமாக தேவைப்படும். இன்று பணியை பொறுத்தவரை முறையாக பணியை மேற்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களை வளர்ச்சி பாதைக்கு அருகில் அழைத்து செல்லலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சில சம்பவங்களால் மன அமைதி கெட்டு போகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களிடம் ஆலோசனையை பெறுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது நிதிகளை பராமரிப்பதில் நீங்கள் மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பிரார்த்தனை மூலமாக நேர்மறை ஆற்றல் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கை மற்றும் உறுதியுடன் செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று அதிகமாக வேலை செய்வதன் மூலமாக திறமையை உணர முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை குறைந்து காணப்படலாம். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியம் இல்லை. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சாதகமானதாக இல்லை. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக வேலை காரணமாக களைப்புடன் காணப்படுவீர்கள். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது வாழ்க்கையில் செழிப்பை காண்பதற்கு நீங்கள் விஷயங்களை நல்ல முறையில் திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை வேலையின் போது பதட்டம் காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவில் அன்பு குறைந்து காணப்படும். நெருக்கமானவர்களுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் நிதி வளர்ச்சிக்கு சாதகமானதாக இல்லை. உங்களால் கணிசமான தொகையை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். நீங்கள் முன்னேற்றத்தை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத காரணத்தால் அதிருப்தி நிலவலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை ஒற்றுமை குறைந்து காணப்படுகிறது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சாதகமானதாக இல்லை. இன்று நிதியை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்றதாக உணர்வதால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். இரவில் உறக்கமின்மை ஏற்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் கலந்து கவனம் செலுத்துவீர்கள். அதில் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லுறவில் இணக்கம் குறைந்து காணப்படலாம். புரிந்துணர்வும் அனுசரணையும் இதனால் சரிகட்ட முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை சாதகமானதாக உள்ளது. நல்ல பலன்கள் கிடைத்து மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் கலந்தே காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. திட்டமிட்டு பணத்தை சேமிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் காணப்படலாம். பொறுமையுடன் இருப்பது மிகவும் நல்லது. யோகா செய்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.